இங்கே பாருங்க, இவ்வளோ வளமையாக நாங்கள் சந்தையில் பார்க்குற கூட இங்கே அதிகமாக பார்க்கலாம். என்ன கருவாட்டுக்கா? ஆ right right right. தோல் உரிச்சு தான் போடுறேன் அது. பாருங்க, நல்ல ஓப்பன் பிளேஸில் அப்படியே மேலே வந்து துணி மாதிரி காட்டிட்டு நல்லா வித்தியாசமாக இருக்குது, அழகாக இருக்குது. அஞ்சூறுரூவா. ஆ right right. இது நல்ல பெரிய சைஸ் என்ன? ஓகே, இது எவ்வளோ? இது எங்கே பெரிய பெரிய மீன் இருக்குது. வஞ்சிரம் இருக்குது, வஞ்சிரம். சித்திரடி எந்த பெரிய மீன் பாருங்க, சித்திரடிக்கிறான்னா மீனெல்லாம் வெட்டி கருவாடுக்கு போட்டுருக்காங்க. பாருங்க, கீறி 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 கருவாடுக்கு போடுறாங்க. எவ்வளோ அது இருக்கு? ஒரு துண்டா? அந்த ஒரு நெட்டு துண்டு. ஆ right right right. ஆ ரெண்டு ஆயிரத்தி இருநூறுவா கிலோவா? இப்போ இது எவ்வளோ? இறால் எவ்வளோ? இறால் எவ்வளோ? முட்டை தானே? முட்டை தானே? முட்டை அது முட்டை. ஆ ரைட், முட்டை. அச்சா, மீனெல்லாம் வந்து இதில் கருவாடத்தை போட்டுட்டாங்க பாருங்க. என்ன கிட்ட கடை அப்படியே கிட்ட எடுத்துட்டு அப்படியே நல்லா இருக்குது. இதை பாருங்க, இவ்வளோ ஹொக்கொண்டு இவைகளாம் நல்ல சாப்பாடு அடைக்கும். இந்த வெயிலுக்குள்ள இங்கே பாருங்க, இப்படி விரிச்சு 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 காய போடணும். ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தை போதியை வந்து சுற்றி காட்ட போகிறோம். தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு சந்தை போதிகள் வந்து காட்டுற வளம். இன்றைக்கு வந்து கொழும்புல நிற்கிறதால நான் இன்றைக்கு இப்போ நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிகம்பு மார்க்கெட் பகுதியில் வந்து நிற்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் சந்தை, மரக்கறி சந்தை எல்லாமே இருக்குது. மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய ஒரு சந்தை பகுதி. இங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது இன்றைய நாளில் இந்த நிகம்பு இந்த கடற்கரையை அண்டிய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து அந்த வலைகள் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், மீன் பிடிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்குது. எங்கட ஊரில் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன இடம் மாதிரி வந்து இது வந்து பெரிய ஒரு இடம், பெரிய ஒரு பரந்துபட்ட ஒரு இடம். நிகம்பு வந்து சொல்லி சொன்னாலே கொழும்பு எல்லாமே தெரியும் உங்களுக்கு. பேலிய கூட எல்லாம் பெரிய பெரிய சந்தை பகுதிகள். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலோட அண்டிய பகுதியில் வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்குது, இங்கே என்னென்ன இருக்குது, இந்த மீன்களுடைய விலைகள் எல்லாமே வந்து இன்றைய நாளை வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அப்படியே வாங்க உள்ளே போவோம். இந்த வெளியில எல்லாம் ஐயா அந்த கருவாடெல்லாம் வச்சு விற்கிறார். பாருங்க, இவ்வளோ பெரிய ஒரு சந்தை பகுதி.
දැන් පෙන්නන්නේ අර මිනිහා මරණ ෂුවර් එකට බලන්නකෝ.
பா வெளியிலே பாருங்க, அதிகமாக அந்த திறந்த வெளியில அதிகமாக நிறைய அந்த மீன்கள் எல்லாம் விற்கிறத வந்து பார்க்கக்கூடிய. அம்மா இறால் விற்கிறா, அம்மா இறால் விற்கிறா. இதில் எவ்வளோ இறால்? How much?
So කීයද?
ரெண்டாயிரம் ஒரு கிலோ. ஆ ஆ பெரிய இறால் ஆனது.
එක නවසීයට.
இது வந்து கீரி மீன் என்ன? கீரி இல்லை, கீரி இல்லை.
ඔව් ඔව් ඔව්.
எவ்வளோ கிலோ இது?
கிலோ ஆயிரம்.
ஆயிரம் ரூபா கிலோ. ரைட். இது மட்டும் தான் நீங்கள் விற்கிறீங்களா?
இப்படி இல்லை, லாபத்துக்கு எது கிடைக்குமோ அதை போட்டு விற்கிறோம்.
ஆ எது கிடைக்கோ அதை விற்று விற்கிறது. Right right right. பக்கத்தில் பிடிக்கிறேன், மீன் பிடிக்கிறேன்.
இதுலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் ஓடணும்.
Right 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 right. நல்லா வித்தியாசமாக இருக்குது எல்லாமே பாருங்கள். நல்லா ஓப்பன் பிளேஸில் அப்படியே மேலே வந்து துணி மாதிரி காட்டிட்டு நல்லா வித்தியாசமாக இருக்குது, அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, அக்கா வச்சு விற்கிறா. இறால் இருக்குது, இறால் கனவை மீன் எல்லாமே இருக்குது நிறைய. அப்படியே பெரிய சந்தை பகுதி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இவ்வளோ வளமையாக நாங்கள் சந்தையில் பார்க்குற கூட இங்கே அதிகமாக பார்க்கலாம். அவ்வளோ கொட்டி கிடக்கு மீன்கள் எல்லாமே வந்து சூட.
இல்ல நோனா, இன்றைக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு எடுத்தாங்க இங்கே ஒரு கிலோ.
ஆமாம், எவ்வளோ நண்டு போகுது?
நண்டா வேணுமா நண்டு?
நண்டு எவ்வளோ? ஆ, எவ்வளோ போகுது கிலோ?
ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபா.
ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபா. ஆ, நல்லா நீலக்கால் நண்டெல்லாம் கிடக்கு. இங்கே முரல் மீன், சின்ன குஞ்சு முரல் என்ன? எவ்வளோ முரல் இது? எவ்வளோ அது?
அது கூட இந்த மீன் இல்லை தானே அஞ்சூறு ரூபா ஒரு
அஞ்சூறு. ஆ, ரைட் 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 ரைட். பாருங்க, பெரிய சந்தை போகுது. ஏய், நீட்டுக்கு இருக்கு அப்படியே. அம்மாட திருக்க என்ன எவ்வளோ திருக்க?
இருக்கிறது முந்நூற்றம்பது ரூபா.
ஒரு துண்டா? அந்த ஒரு நீட்டு துண்டு. ஆ, ரைட் ரைட் ரைட்டு. நீங்கள் இது மட்டும் தான் செய்றீங்களா? இதை மட்டும் தான் வைக்கிறீங்க? Right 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 right. இங்கே பாருங்க, இங்கே நல்லா பெரிய பெரிய நண்டெல்லாம் வந்து நல்ல தண்ணி எவ்வளோ பெருசாக இருக்குன்ற. இப்படி சூம் பண்ணி சூம் பண்ணிவிட. இங்கே இது உயிரண்டு, இந்த கருப்பு நண்டு, கருப்பு நண்டு இப்போ இப்படி கட்டி அப்படியே இதாக வச்சுக்கிறாங்க அப்படியே. இங்கே வா. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துலேயே வந்து கடல் இருக்குது, பக்கத்துலேயே வந்து கடல் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே இங்கே வா, இங்கே பாருங்க, நல்ல பெரிய பெரிய மீன் இருக்குது. வஞ்சிரம் இருக்குது, வஞ்சிரம். அப்பா, நல்ல பெரிய பெரிய மீன் இருக்குது. ஐயா, அதுக்கு சைக்கிளே வந்துட்டார்.
ගල් මාළු කිලෝ එක පන්සීය අලුත් මාළු. ජරාව නෙමෙයි රුපියල් පන්සීය දෙන්න අලුත් මාළු.
மீன் இந்த சைஸை பாரு, இங்கே பாருங்க,
කාලය කියලා රුපියල් පන්සීයයි.
சித்திரடி எந்த பெரிய மீன் பாருங்க, சித்திரடிக்கிறான்னா அல்ல, எல்லாமே பெரிய பெரிய இது. இந்த தலை, ஒரு தலையில பாதி தானே, ஒரு தலையில பாதி இது.
ඉදිරික මනුපාලි.
நல்ல பெரிய சைஸ்ல இருக்கு. இங்க பாருங்க, இது என்ன மீன் அண்ணா? இது என்ன மீன் இது?
ඉතින් අයියා මොණ්ඩලිය.
ரெண்டா பொண்டடி.
මොණ්ඩලි මොණ්ඩලි.
இதுல பாருங்க, நல்ல கலர் கலர் மீன் எல்லாம் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்குது. ஆனா இந்த மீன் நான் பெருசா பார்க்கல என்ன அங்கல பக்கங்கள்லாம். அது எவ்வளோ டியூனா இருக்குன்னு பாருங்க. இங்கே ரெண்டெல்லாம் அதுல உயிரோட இருக்குது பாருங்க. அப்படியே உயிரோட அப்படியே கட்டி கட்டி விட்டு விலைக்குல கடிச்சு விட்டுறாங்க போட்டு. இங்கே பாருங்க, அட நண்டு தான் கொஞ்சம் கணக்கு வச்சு அண்ணன். எவ்வளோ நண்டு?
ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறுவா கிலோவா? இப்போ இது ஆயிரத்தி எண்ணூறு.
இது ஆயிரத்தி எண்ணூறு.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி என்ன?
ஓ, இது அறுநூறுவா.
அறநூறுவா.
அப்படிதான் குறைச்சி வச்சிருக்கிறாங்க.
ஆ, right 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 right. அதனால் நண்டு மட்டும்தான் அதில் வைக்கிறார் வச்சு. இங்கே பாருங்க,
සියයට තුනයි සියයට තුනයි සියයට තුනයි.
கனவா இருக்குது. இது நெத்தலி பாருங்க, நெத்தலி எவ்வளோ கிலோ மீன்? ஆயிரத்தி நூறுரூவா kilo. Right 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 right. இது எவ்வளோ நெத்தலி? அறநூறுவா, நானூறுரூவா கிலோ. இது சூடை, இது சூடே இல்லை, நீட்டுச்சு சாலை. எவ்வளோ இது? அறநூறு, அதுவும் அறநூறுவா. Right right. இதில் பக்கத்தில் படிக்கிறானே நீங்கள் இதில் பக்கத்தில் படிக்கிறானே. Right right right. பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு சந்தைன்னு சொல்லி. பா நல்ல பெரிய சந்தை, பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அஞ்சூறா எவ்வளோ? ராளவளா ராளவளா ஆயிரத்தி இருநூறு. ஆ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம்.
ஆ ஓகே. ஒவ்வொரு விலைக்கு இருக்குது அப்படியே. இதெல்லாம் நான் இதை க்ளீன் பண்ணி வச்சுக்கிறீங்கண்ணா கனவை?
கனவா அந்த ஐன் இந்த அரைப்பாங்க.
ஆ right right right. எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுக்கணும். இங்கே பாருங்க, இது தலை கிடக்குது, கணவன் தலை. இங்கால அதோடைய உடல் பகுதி எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி நீட்டாக இருக்குது. நல்லா பெருசாக இருக்குங்க அந்த பகுதி. இதில் பாருங்க, நல்லா வடிவாக இருக்குது மீன் எல்லாமே பார்க்க.
வந்து நான் வாங்கி மூன்றவளவு
அதிகமாக பெண்களை வந்து இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க, ஒரு ஆளும் கணவாயின சைஸ்களை பாருங்க, ஒவ்வொரு சைஸ்களையும் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல பெரிய சைஸுகள். எவ்வளோ இறால்? மூவாயிரத்து அஞ்சூறுரூவா. ஆ ரைட் ரைட். இது நல்ல பெரிய சைஸ் என்ன? ஓகே. இது எவ்வளோ? இது ரெண்டாயிரத்தி நூறுரூவா, இருநூறுவா. Right right. கனவா எவ்வளோ? கனவா
ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி அறுநூறு.
ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி அறநூறு. ஓட்ட கனவா என்ன? ஓட்ட கனவா இல்லை, ஓட்ட கனவா. Right right right. Okay okay. இங்கே பாருங்க, நண்டெல்லாம் பாருங்க. இந்த கருப்பு நண்டு ஒன்று இருக்கு பாருங்க, உயிரோடு இருக்கு அப்படியே. இது என்னண்ணா இது?
உங்களுக்கு என்ன தெரிஞ்சு சொல்லுங்களேன்.
இது இது ஆ சி ஆ ரைட்.
சின்ன அரைக்குல சின்ன
அரக்கான சின்ன முட்டை தானே? முட்டை தானே? முட்டை அதான் முட் ஆ ரைட், முட்டை.
முட்டைக்கு தான் சீனன்றது. பாசையால சீனம் கூட பாசையால முட்டை.
Right right okay okay.
That's one.
இதுவும் அதே தானா?
அது வந்து அதுக்கு முன் முட்டைக்கு முன்னுக்கு stage.
ஆ right right right
அதுல வந்து இது இல்ல, சின்ன சின்ன
ஆ ரைட் ரைட் ரைட்.
கால் சீனன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், பால் சின்ன.
அதான் that's one.
Right. அதான். இது மட்டும் தான் நீங்கள் விற்கிறீங்களா?
சரி, என்ன பதிவு உங்களுக்கு தெரியலையா?
இது மட்டும் தானா? இது என்ன இது?
அது மீன் தலை.
தலை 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 பாருங்க எப்படி இருக்குன்னு.
உங்களுக்கு என்ன தெரிஞ்சு சொல்லுங்களே.
ஏ என்னென்ன புதுசாக இருக்கு பார்க்க, இது மாதிரி புதுசாக இருக்கு பார்க்காத.
வீடியோ புதுசா?
ஆ ஆ நான் ஜாஃப்னா.
நீங்க நீங்க ஃபர்ஸ்ட் டைமா? இல்ல ஃபர்ஸ்ட் டைமா மார்க்கெட் வந்துருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்க யூடியூப்
ஆமாம் ஆமாம், Mathu Vlogs Mathu Vlogs.
Mathu Vlogs.
ஆமாம், thanks. ஆ Okay.
Thanks.
இங்கே பாருங்க, இங்கெல்லாம் அந்த அந்த மீனுக்குள்ள வார அந்த சின்னதான் பாருங்க, அந்த அதெல்லாம் வச்சுக்காங்க. இதெல்லாம் தனித்தனியாக வைக்கிறாங்க பாருங்க. நிறைய அப்படியே பறந்து போட்டு ஒரு சின்ன சின்னதாக இவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க, அம்மாட்டா எவ்வளோ கனவா ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அறநூறு இந்த விலைகள்லாம் போகுது பாருங்க. அதிகமாக இந்த கீரி மீன் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கா. கீரி மீன்கள்லாம் அதிகமாக பார்க்கலாம். இந்த மீன் இந்த சினை எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்த ஒரு மீன் சைஸை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ගෝලයක් නෑ.
வா, நல்ல பெரிய சைஸ். என்ன பேர் இது மீனுக்கு?
වන්නම් පාර.
வண்ணம் பாறை, பாறை மீன்,
පාර தான் சொல்ற வண்ணன்னு சொல்ற.
வண்ணன் வண்ணன். ஆ ரைட் ரைட், வண்ணன் பாறையாம் பாருங்க. கண்ணே பாருங்க, பெரிய கண்ணு.
தலப்பத்த தலப்பத்தன் இது மாதிரி தலப்பத்து இருக்கு, இது மாதிரி தான் அது.
பெரிய ஆ மேலே இது இருக்கு என்ன? Right right right, okay okay okay. நல்ல பெரிய மீன். சந்தையை பாருங்க எப்படிங்கன்னு சொல்லி. ஏ ஒரு வித்தியாசமா இருக்குது சந்தை போது அப்படியே. இங்கால பாருங்க. ஆனா இது என்ன மீன் இது? என்ன மீன் இது பேர்? வித்தியாசமா இருக்கு என்ன இந்த பாருங்க, வாழை பார், வாழை ஒரு வித்தியாசமா இருக்குது. இங்கே வருமா வஞ்சிரத்தை, பெரிய வஞ்சிரம். இது எத்தனை கிலோ இருக்கும் உண்டு?
ஒன்பது ஒன்பது அஞ்சாறு ஒன்பதரை கிலோ அஞ்சரை.
ஒன்பதரை ஒன்பதரை கிலோ. ரைட்டு. முதல் மீன் பெரிய சைஸ் சைஸ் இப்போ குஞ்சு மீனை பார்த்துட்டு இது பெரிய சைஸை பார்க்கவே வித்தியாசமா இருக்குது. இந்த பெரிய மீன்கள்லாம் இந்தியாவில் பக்கம் பிடிபடும். கொழும்புல அன்றைக்கு கடற்கரை பக்கங்கள்லாம் நிறைய இந்தியாவில் பிடிபடும். இந்தியாவில் பாருங்க. இது என்ன மீன்? அந்த கருப்பு மீன் என்ன மீன் இது பேர்? ஆ பொரியனா?
குரலி.
குரலி, குரலியா? அஞ்சு பாருங்க, இந்த கருப்பு மீன் பேர் வந்து குரலியா. ரைட் ரைட், வித்தியாசமாக இருக்குது. இதில் நிற்கிறதெல்லாம் கருப்பு மீன் இல்லை, வித்தியாசமாக தான் இருக்கு. இங்கே பாருங்க, அதிகமாக அந்த பெண்கள் வியாபாரங்கள் ஏறுவதை நிறைய பேர் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. நிறைய இடங்கள்ல இந்த கணவாயெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுக்காங்க. அது சுகமான வேலை என்ன, க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம் சுகமான வேலை. சூடை, கீரி, கனவை இதெல்லாம் வந்து அதிகமாக
அதை எத்தனை பேரு பதினெட்டு எல்லாரும் சந்தோஷம்.
ஒரு சுற்றி சுற்றியாச்சு. ஆமாம், நல்ல வெயிலும் அடிக்குதுண்டாக்கி. வா, அப்படியே இந்த சந்தையினுடைய பின் பக்கம் போவோம், கடற்கரை பக்கம் போய் பார்ப்போம் இப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க, இல்லை ஒரு அம்மம்மா வச்சு இந்த சின்ன சின்ன மீனெல்லாம் வச்சு விற்கிறா.
நல்லா இருக்கு, வித்தியாசமாக இருக்கு. என்ன வித்தியாசமாக இருக்கு, நல்லா இருக்கு. ஆனால் அந்த என்ன சொல்கிறது, சும்மா ஒரு தூண் மாதிரி தான் போட்டு அப்படி தான் செஞ்சு வச்சுக்காங்க. நல்லா இருக்குது பார்க்க. இங்கெல்லாம் பாருங்க, இதுதான் கடற்கரை பக்கம். நல்லா இருக்கு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் வெட்டுற பகுதி இருக்கு அங்கால. இங்கெல்லாம் பாருங்க, இவ்வளோ கருவாடெல்லாம் வந்து காய போட்டிருக்காங்க பாருங்க. அம்மா இங்கே இவ்வளோ கருவாடுண்டு. அம்மா பிடிச்ச மீனெல்லாம் வந்து இதில் கருவாடத்தை போட்டுட்டாங்க பாருங்க. என்ன கிட்ட கடை அப்படியே கிட்ட எடுத்துட்டு அப்படியே நல்லா இருக்குது. இந்த கடற்கரை பக்கமாக எல்லாம் வச்சு நிறைய மீனெல்லாம் வச்சு வச்சு வெட்டி கொண்டிருக்கிறாங்க. எல்லாம் மூடி மூடி விட்டுட்டாங்க. என்ன மீனெல்லாம் வந்து கருவாடெல்லாம் ரெண்டு ரெண்டு அப்படியே மூடிக்கிறாங்க. இதில் பாருங்க, ஷூட்டிங் அடிக்கணும், போர்டு அடிக்குது. வா, எவ்வளோ மீன் வேறு, எவ்வளோ மீன் வேறு. இங்கே வேண்டாக்கா, இங்கே பாருங்க, இந்த கடல் கரையை பாருங்க, ஒரு வித்தியாசமான ஒரு கலரில் இருக்குது பாருங்க. லைட்டாக ஒரு சிவப்பு கலரில் இருக்கு பாருங்க. அந்த மண்ணில் பாருங்க எப்படி இருக்குண்டு. இல்லை பாருங்க, மீனெல்லாம் வெட்டி கருவாடுக்கு போட்டுருக்காங்க பாருங்க. கீறி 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 கருவாடுக்கு போடுறாங்க. இப்போ அவ்வளோ மீன் பாருங்க, கீறி கீறி போட்டுட்டே இருக்காங்க.
அந்த அந்த
அந்த தலையில கழிச்சிட்டு கீறி கீறி போட்டுட்டு இருக்காங்க. அவர் வந்து கொட்டி கொண்டே இருக்காங்க அடுத்தடுத்து. இவ்வளோ கொக்கு கொண்டு பாருங்க, ஒன்றும் இல்லை, வடியா இருக்கு. இடமே ஒரு வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு. ஆமாம், மனம் தான் தாங்கிறாங்க மாட்டி அப்படி மனம் உண்டு. இந்தா இதை பாருங்க, இவ்வளோ கொக்குண்டு. இவைகளாம் நல்ல சாப்பாடு அடைக்கும் தானே. மீனை கொண்டு களை கொட்டுறாரோ?
கஷ்டப்பட்டு மீன் பிடிக்க தேவையில்லை, எல்லாம்
ம், அங்கே கொக்கை கொண்டே கொட்டுறாரு, மீனெல்லாம் கொண்டு கொட்டுறாரு. அடவுக்கு சாப்பிடணும். அங்கே கழிவுகளை கொண்டு அதில் கொட்டை சாப்பிடணும் வாங்கல இல்லை தண்ணிகளை. ஆனால் இதுலேயே மீனெல்லாம் மாதிரி வேணே. இல்லை பாருங்க, இவ்வளோ மீன் வச்சு க்ளீன் பண்ணி கொண்டு தோலெல்லாம் ஒடிச்சு கருப்பு கலர் மீன்.
அவர் தோல் உரிக்கிறார் அண்ணன்.
මෝදු කුකුලා.
ஆ என்ன கருவாட்டுக்கா?
ඔව් කරුවාට කරුවා.
ஆ right right right. தோல் உரிச்சு தான் போடுறது அது. Right right right. பாருங்க தோலை உரிச்சு உரிச்சு போடுவோம். இது இதுதான் தோல். இஞ்சி பாருங்க எவ்வளோ தோல் இருக்குன்னு பாருங்க. தோலை உரிச்சு உரிச்சு அண்ணா போட்டு இருக்கிறார். ஏ இதான் தோல் உரிச்ச மீன்கள். வாவ். ம் சும்மா லேசுப்பட்ட வேலை இல்லை இது. அதான் தண்ணிக்கு ஊற வச்சதோ, ஊற வச்சு தான் பிக்கலாம் என்ன? Right right. அதான் ஈஸியாக டக்கு டக்குன்னு பிக்கிறார் அந்த டக்கு டக்குன்னு. Right right right. இங்கே பாருங்க எவ்வளோ மீன். இதெல்லாம் பிறகு ரெண்டா கீறுறது என்ன? கீறி எல்லாம் காய போடுறது. தோலை தாக்கா பயன்படுத்துறா இது தோல் என்னதுக்கு?
ඔව්. කරුවාට.
கருவாடு தோலா?
පෝර පෝර.
தோல் வேஸ்டான இது, இது வேஸ்டானே.
යූරියා කොම්පස්.
ஆஹா ஹா ஹா ஆ இவ்வளோ பெரிய வேலை பார்த்தீங்களா? இதில் இந்த இவ்வளோ மினக்கட்டு இந்த இவ்வளோ வேலை செய்யணும்னு சொல்லி
දැන් මේක ඔල්ලන්නට
இதெல்லாம் இதுக்கு ஊற போட்டுருக்குறா. இதெல்லாம் மீன் உப்பு போட்டு ஊற போட்டுருக்கேன்.
ඊයේ පෙරේදා ආපුවා.
Right right. என்ன ஊற போட்டுருக்கா என்ன?
ඔව් මුන්දා.
இங்கே வே ஊற போட்டுருக்கேன். நம்ம இந்த தூளெல்லாம் உரிச்சு போட்டு என்ன இருக்கா?
අනිත් හොදන්නේ.
உப்பு போட்டு ஊற போட்டு
உப்பு போட்டு ஊற போட்டுருக்கு.
ඉතින් අනිත් හොදන්නේ.
Right right.
අද ආපුවම හෙට හොදන්නේ අනිත්.
ஆ ஆ இந்த போட்டு கழுவுற அப்புறம்.
இண்டைக்கு போட்டுட்டு நாலு கழுவுறது.
Right right right. இதெல்லாம் அப்படி தானே என்ன?
එයාත් ඒක පෙරේදා ආපුව අද කපලා දැම්මා.
ஆ எவ்வளோ மீன் எவ்வளோ கருவாடு வர முடியாது நேட்டுக்கு. அவ்வளோ இஞ்சால எடுத்து காயை போட்டு எடுத்து கொண்டிருக்கணும் நினைக்கிறேன். இல்லாட்டி வளத்தை மாற்றி வைக்கணுமோ? ஆ கொண்டு வந்து காயை போடணும் பாருங்க. அதில் அந்த வெட்டினம் தானே கீறி போட இவை கொண்டு வந்து காயை போடணும். இதில் கொண்டு வந்து பா இந்த வெயிலுக்குள்ள இங்கே பாருங்க இப்படி விரிச்சு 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 காயை போடணும். அங்கே நீட்டுக்கு அப்படியே அங்கே இது நடக்குதுண்ணே. பா ஆ ஆ இங்கே பாருங்க முழுக்க இந்த கருவாடு வேலை தான் வந்து நடக்குது. இங்கே இதில் வந்து அண்ணாக்கள் வந்து செய்து கொண்டிருக்கணும். இங்கெல்லாம் இருக்குது. அப்படியே அந்த நீட்டுக்கு பாருங்க, அப்படியே நீட்டுக்கு அப்படி கருவாடு தான் முள்ள கருவாட்டு மயம் தான் சொல்கிறேன்.
ඈ ඉන්ටර්නේ අලුත් එකේ වැඩක් නේ ඔයා ඉන්නේ.
இந்த கருவாடுகள் வந்து அதிகமாக இங்கால பக்கங்கள் அந்த இதுன்றதால அதில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இந்த மனம் வந்து ஒரு வித்தியாசமான மனமாக இருக்குது. இங்கே பாருங்க ஓலா கொக்கொண்டு பாருங்க. இதில் வெள்ளைக்காரெலாம் வந்து நிற்கிறேன் பாருங்க. முழுக்க இந்த வேலாம் போகுது என்ன ஆமாம்மா? முழுக்க இங்கால இந்த இதை வேலாம் போகுது என்ன?
நிறைய டூரிஸ்ட் எல்லாம் வந்துக்கிறாங்க பாருங்க. இங்காலும் இந்த வேலை போய்க்கணும், கருவாட்டு வேலை சும்மா செஞ்சு கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, இருந்து ஃபுல்லாக எல்லாரும் இந்த வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஆள் தலையை வெட்ட, ஒரு ஆள் ஒரு ஆள் கீறி கீறி, ஒரு ஆள் தோல் உரிக்க, மற்றாக்கள் வந்து கொண்டே கொண்டே அப்படி காய போ காய போடணும். இங்காலும் பாருங்க, நிறைய பேர் இந்த வேலை பார்க்கணும். தலையை வெட்டிட்டு அப்படியே கீறுற பாருங்க. பட்ட கண்டு வேலை நடக்குது. தலை அப்படியே வேஸ்ட் தான், அப்படியே கீறி கீறி போடுறார். இதெல்லாம் அப்படியே அந்த கருவாட்டுக்கு உப்பு போட்டு காய வச்சுட்டு இருக்குது. இது பிறகு கழுவி போட்டு அப்படியே கொண்டு அதில் போய் காய போடுவான். இது காய போட்டதோ அடிக்கணும்டா, இப்போதான் அடிக்கணும். இங்கெல்லாம் பாருங்க, பா நிறைய பேர் அடிக்குதா. எல்லாம் பாருங்க, இவ்வளோ முழுக்க முழுக்க அப்படியே கருவாடு தான், கருவாடு தான். ரெண்டா பாருங்க, இவ்வளோ பிஸ்னஸ் நடக்கும்னு சொல்லி பாருங்க. இதில் எல்லாமே கிடக்குறது எல்லாமே அப்படியே கோடிக்கணக்கான பொருட்கள் கிடக்கு, லட்சக்கணக்கில் கிடக்கு. என்ன என்ன அதுலேயும் இது மீன் மாதிரி ஒன்று பட்டினா இப்போ அப்படியே பார்த்துட்டு அதால் போவோம் அப்படியே. ஓகே, வேறு காய போட போகிறான்னு நினைக்கிறேன். இந்த மீன் கருவாடு காய போடுறதுக்காண்டி ஆனால் விரிக்கிறார், சாக்கு விரிக்கிறார். இந்த சாக்கு எவ்வளோ சாக்கு கிடக்குன்னு பார்த்து இதில் இங்கே காய போடுறதுக்காண்டி சாக்கு தான் மூடி வச்சிருக்கோம். இதில் அப்படியே இந்த கருவாடு வேளாண் போய் கொண்டிருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே லைனுக்கு அப்படியே போய் கொண்டிருக்குது. இதில் பாருங்க, இது கருப்பு கலர், கருப்பு கலர் மீன். என்ன மீன் இது பேர்? இது இங்க பாருங்க, இவ்வளோ தலையாண்டு. ஓகே, இந்த நெகம்பு ஃபிஷ் மார்க்கெட் மீன் சந்தை பகுதி வந்து பார்த்துருப்பீங்க. நான் நினச்சேன் இதுக்குள்ள மிரக்கல் சந்தையிலும் இருக்குமென்னு சொல்லி நினச்சேன். அதுக்கு மிரக்கல் சந்தை இல்லை. தனியாக அதிகமாக நான் பார்த்ததுக்குள்ள மீன் இருக்கிற விட கருவாடாக கூட மீன் வந்து விற்கிறத விட அதிகமாக எங்களை பக்கம் வந்தால் கருவாடு செய்கிறதெல்லாம் வந்து அதிகமாக ஈடுபடுறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நான் இன்றைக்கு இவ்வளோ நாளுக்கும் பார்த்ததுக்குள்ள ஒரு வித்தியாசமான ஒரு சந்தை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வெளியில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இது நான் வெளியே பக்கம் வந்து இதில் வந்து இளநீ எல்லாம் வச்சு வைக்கணும் பாருங்கள். இளநீ, இந்த வாழைப்பழங்கள், அன்னாசி இதெல்லாம் வச்சு வைக்கணும். இங்கே பாருங்க, மரவள்ளி கிழங்கு. வெளியில இந்த மரக்கறிகள் வந்து வைக்கணும். உள்ளுக்க சந்தை பகுதி தான். இல்லை அன்னாசி இதெல்லாம் வச்சு வைக்கணும். இளநீ எப்படிம்மா? இளநீ இளநீ குடிச்சிட்டு போமே. இளநீ கீழே ஒரு இளநீ ஒன்று ஓடுது, சாதத்தை குடிச்சிட்டு போ. ஐயோ கலக்குது.
ஒன் எவ்வளோ ஆண்டுகள்? எவ்வளோ? இருநூறா? என்ன மடியை வெட்டுற அம்மா ஒன்று வேறு. இந்த இது ஸ்டோன் எடு. ஆமாம், ஸ்டோன் எடு. ஸ்டோ
එකයි ඔයාලට.
ஸ்டோன் எடுத்து போட்டுவிடு. நல்லா இருக்கு. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா இருக்கு. ஓகே, வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் மது விலாக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட காணொலி வாயிலாக சந்திப்போம். பாய்.